அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபகி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிடம் துஷ்டகிரக விநாசி அனமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து நிறைய நீங்கள் கேட்டுருப்பீங்க. ஏன்னா குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நான் எந்த ராசிக்கு நான் போடலை. நான் பயிற்சிகளுக்கெல்லாம் பெருசாக நான் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்லை. காரணம், ஒரு ஒரு பயிற்சியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான பலன்களை கொடுத்துட்டு தான் இருக்கும். ஆனால் அந்தந்த பயிற்சியில் அதுக்குண்டான கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரியான அமைப்பில் இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு ரிசல்ட் வருங்கிறது நான் ஆணித்தனமாக அனுபவத்தில் பார்த்த விஷயம். அதனால் இப்போ சனி பயிற்சியாக இருக்கட்டும், ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், குரு பயிற்சியாக இருக்கட்டும், பெருசாக நீங்கள் ஒன்றும் இது பண்ணிக்கணுங்கிறது கிடையாது. அந்தந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி உட்காந்துருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த மாற்றங்கள்லாம் கொடுக்குமே தவிர, நீங்கள் யூடியூப்பில் கேட்குறனாலையோ நீங்கள் வந்து மேஷத்தில் சாரி டிவியில் பார்க்குறனாலையோ எல்லாம் பெருசாக ஒன்றும் மாறிடாது. அது உங்கள் லைஃப்லேயே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி அமைப்பில் இந்த குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா சில ராசிக்காரர்களுக்கு ரொம்ப மிக முக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அதில் குரு பயிற்சியில் மிக முக்கியமான ஒரு ராசிகள் பரிகாரம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் சொல்கிறேன். குரு பகவான் வந்து மேஷ ராசியில் செஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் இப்போது மே ஒன்றாம் தேதியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா பிற்பகல் ஒரு மணிக்கு வந்து குரு பகவான் ரிஷபராசிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய இடம். அப்போ அந்த குரு பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த ராசிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுமாரான பலன்கள் தான் கொஞ்சம் அமைப்பு. ஏன்னா குரு பயிற்சியில் வந்து இப்படி முதலாக பார்த்தோம் அப்படின்னா மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இதெல்லாம் வந்து பலம் பெறுந்தாலும் சுமாராக மத்தியமான பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம், மிதுனம், துலாம், சிம்மம், தனுசு, மீனம் இதெல்லாம் வந்து மத்தியம கால பலன்களை எல்லாம் பெறுகிறது. ஸோ அதனால் இதுக்குண்டான பரிகாரங்கள் எல்லாம் செய்ய வேண்டிய அமைப்பாக இருக்கிறது. பரிகாரம்னா அதற்குண்டான குருவுக்குண்டான பூஜைகள் புனஸ்காரங்களை செய்ய வேண்டிய அமைப்பு. ஆண்டுக்கு ஒரு முறை நகரக்கூடிய இந்த குரு பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா சில மாதங்கள் வந்து பீக்காவும் சில மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா வக்கரகதியிலும் செல்வார். இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒம்போதில் பதினொன்றுலாம் சஞ்சரிக்கும் போது நன்மை செய்வார் என்ற ஒரு அமைப்பு. அப்போது குரு பயிற்சி பலன்கள் மட்டுமே ஒரு வாழ்க்கையை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்மானிக்காது. இதர கிரகங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் குரு பகவானுடைய அமைப்பு நல்லபடியாக இருக்கும். தசாபுக்திலும் கிரகங்களும் தேவை அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதை மட்டும் சும்மா வந்து குரு பயிற்சி வந்துச்சு குரு பயிற்சி வந்துச்சு எல்லாம் மாறுமா மாறுமானு அப்படின்னு சொல்லி போட்டு குழப்பிக்காதீங்க. இதர கிரகங்களும் ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டுக்கு நாலு பிள்ளை எப்படியோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஜாதகங்களை இயப்பதற்கு வெறும் குருவை மட்டுமே நீங்கள் பார்க்கக்கூடாது. மற்ற கிரகங்களுக்கும் பகவான் வேலை வச்சிருக்காரு. ஸோ அது ரொம்ப முக்கியம் புரிஞ்சுக்கணும். அப்போ முதல்ல இடத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு ஜென்ம குருவாக வராரு. ஜென்மகுரு வனத்திலே அப்படிங்கிறது போல் இந்த முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே போட்டு படுத்தி டெம்பை போட்டு உலுக்கி எடுத்தாலும் கூட நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மகா ஸ்ரீ ராகவேந்திரரை சரணாமலை சரணாகதி அடைவதெல்லாம் ரொம்ப விசேஷம். சோதனை மிகுந்த காலகட்டத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா ராகவேந்திரரை வழிபடுங்க. ராகவேந்திரர் மட்டும் கிடையாது, எந்த உங்களுக்கு குரு பிடிச்சிருக்கோ அந்த குருவை பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதிலும் நிதானித்து பயணிப்பது உங்களுக்கு சிறப்பு. குரு பயிற்சி வந்து முக்கால் பகுதி வந்து பார்த்திங்கன்னா கடன், வேலை இந்த சார்ந்த விஷயங்கள்லாம் பிரச்சனை கொடுக்கும். அப்படிங்கிறனால கணவன் மனைவிக்குண்டான கருத்து மோதல்கள்லாம் விட்டு கொடுத்து போவது, ஒருவர் ஒருவர் அனுசரித்து செல்வது, முதலீடுகள் செய்ய வேண்டிய விஷயத்தெல்லாம் கொஞ்சம் யோசித்து செய்கிறது. வியாழக்கிழமை குரு பகவானை வணங்குவதற்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஆனால் ரிஷபத்துக்கு குரு வந்ததுனால அப்படின்னா பணமழை ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இன்னொரு சமயம் வந்து பார்த்திங்கன்னா பல வகையில் வந்து நிதானித்து செல்வது குருவுக்கு வந்து ரிஷபத்துக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ரிஷபத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதில் கர்ம நட்சத்திரமும் கூட. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் குரு சாபமும் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இந்த ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு எப்பவுமே நல்லது பண்ண மாட்டார். ஸோ அதனால் குரு பயிற்சியில் வரும்பொழுது ரிஷபராசிக்காரர்கள் என்னதான் ஒரு பக்கம் பணம் இதெல்லாம் வந்தாலும் கூட கொஞ்சம் நிதானித்து பை பயணம் செய்வது சிறப்பு. மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் குரு பயிற்சியால் சில சோதனைகளை நடத்தி கொடுத்தாலுமே அதிக நன்மைகளையும் நடத்தி கொடுப்பார். வேலை, தொழில் இந்த அதில் இருக்கக்கூடிய முன்னேற்ற பாதையை வந்து நல்லபடியாக அமைச்சு கொடுப்பார். அதை பற்றி அதெல்லாம் கையை வைக்க போகிறதில்ல. புதிய வேலைகளுக்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாதகமான சூழ்நிலைகளை மிதுனத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பயிற்சியினுடைய ஆரம்ப காலங்களில் விரைய செலவு இருந்தாலுமே சுப விரைய செலவுகளாக மாற்றி கொடுப்பார். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் தொழில் மற்றும் வேலை மாற்றங்கள் எல்லாம் நிகழக்கூடிய அமைப்பு. இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்தொழில் வேலை ரீதியான அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து மெல்ல மெல்ல நிவர்த்தி ஆகும். ஆனால் கொஞ்சம் அப்பப்போ அந்த ட்ரபிள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். யார் ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டபுக்கடின்னு போய் கொண்டு போய் இந்த பணம் போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணத்தை வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் சிம்மராசிக்காரர்கள் வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய தொழில்காரகன் சனி வந்து கலத்திரஸ்தானத்துலேயும் இந்த பயணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த கமிட்மெண்ட்ஸு இதெல்லாம் வந்து ஃபில்ஃபில் பா ஃபில்ஃபில் ஆகிறதுங்கிறது கொஞ்சம் தாமதமாகும். தடைங்கிறத விட தாமதங்கிறத விட அந்த தாமதத்தில் இருக்க வேண்டிய அமைப்பு. வேலை தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சந்தோஷம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க கொடுக்கும். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னா துலாம். துலாமை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து எட்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம குருவாக வந்து வரும்பொழுது உங்களுக்கு வந்து வேலை தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் வெற்றியை கொடுப்பார். யாரேனும் ஒருவர் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்பிங் அந்த நேச்சர் சம்மந்தப்பட்ட ஆளுங்க உள்ளே வந்து உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. குரோதி தமிழ் புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பணியிடத்தில் ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நான் உங்களுக்கு வந்து வரக்கூடிய குரு அந்த மாதிரி உங்கள் நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக சீராகும். கொஞ்சம் பொறுத்துருங்க. கண்டிப்பாக உங்களை குரு பகவான் மெல்ல மெல்ல உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு மெதுவாக நகர்த்தி எடுத்துட்டு போடுவார். துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பொறுமை அவசியம்.
அடுத்தது தனுசு. இந்த தனுசை பொறுத்த வரைக்கும் ஒரு சீக்கிரம் சொல்லலாம். அதிபதி குரு அவர் தான். இந்த தனுசுல இருக்கிற நட்சத்திரம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கர்ம நட்சத்திரமாக சொல்லப்படும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அடுத்தவங்களுக்காகவே வாழ்க்கையை வாழ்ந்து அடுத்தவங்களுக்காகவே நிறையா விஷயங்களை செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்து கடைசியில் இவங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு. அப்போ தொழில் ரீதியான வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் கவலைப்பட வேண்டாம். எதிரி தொந்தரவுகள் எல்லாம் உங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் தொந்தரவுகள்லாம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பில் உடம்பில் உள்ள நோய்கள் எல்லாம் வெளிப்படக்கூடிய அமைப்பு. அதனால் ஏற்கனவே இந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி உடல் உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை டாக்டர்கிட்ட கரெக்டாக கன்சல்ட் பண்ணி மெடிசன் மருந்து மாத்திரையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா குரு அந்த மாதிரி அமைப்பு கொடுப்பார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் மனஸ்தாபனம் பிரச்சனைகள் எல்லாம் இருக்குங்கிறதுனால கண்டிப்பாக தயவு செய்து விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு பல வகையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிஸ்னஸ் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதாவது யாராவது கொண்டு வந்து போடுறாங்க, இல்லை நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்களா, கொஞ்சம் யோசித்து செய்யணும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு அமைப்பின் நிலையை பொறுத்து பங்குச்சந்தைகள் இதெல்லாம் விஷயம்லாம் தயவுசெய்து போடாதீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனை கொடுக்காது, கை கொடுக்காது. அதே மாதிரி கடன் கொடுத்தால் கண்டிப்பாக திரும்பி வராது, ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி கடினம் பண விஷயங்களில் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல் தேவை தனுசு ராசிக்காரர்கள். அடுத்தது மீனத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீனம் மூன்றாம் இடத்துல மீனராசியில் சஞ்சரிக்க இருக்கிறதுனால கடந்த ஆண்டுகளில் சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு எண்டு கொண்டு வருவார். அதே மாதிரி குரோதி ஆண்டு முழுவதும் உங்களுடைய புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய கடின முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, புதிய வேலை சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். சிறுதூர பயணங்கள் எல்லாம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படின்னா என்ன, ஆலயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வழிபாடுகள் அதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனைகள்லாம் ஒரு கட்டுக்குள்ளே வைப்பதற்கு என்ன பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி பண்ணுங்கள். மேலே மேலே கடனை வளர்த்துக்கிட்டு போகாதீங்க. இதில் தூக்கி அதில் போடுறேன், அதில் தூக்கி இதில் போடுறேன், இதை சரி பண்ணுறேன், அதை சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த ரொட்டேஷன் வேலையை தயவுசெய்து இந்த மீனராசிக்காரர்கள் விடுங்க. ஏன்னா மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சனியோட அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானிச்சு தான் எல்லாமே செய்யணும். அதனால் இந்த குரு பெயர்ச்சின்னு வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் வந்து ரிஷபம், மிதுனம், சிம்மம், அதே மாதிரி துலாம், தனுசு, மீனம் இந்த ராசிக்காரர்கள் வந்து சுமாரான பலன்கள் பெறதுனால கொஞ்சம் எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாக கவனமாக இருந்து நகர்த்துவது ரொம்ப மிக முக்கியம் என்று சொல்லப்படுகின்றது. ஸோ இந்த பதிவு கிட்டதுக்கப்புறம் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஒன்பது வாரம் வீட்டில் வந்து பார்த்திங்களோ இல்லை நவகிரகத்தில் இருக்கிற ஒரு குருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை சா மாலை சாற்றி, மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, குரு ஹோரையில் ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி தொடர்ந்து வழிபட்டு வாங்க. ஒன்பது வாரம் தொடர்ந்து வழிபடணும். அப்படி செய்ய செய்ய தான் குருவினுடைய காரத்துவம் உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்யும். அதே மாதிரி வயதானவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலந்த சாதத்தை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு ஒரு பாட்டில் தண்ணீர், புடவை பொட்டலங்கள்லாம் கொடுத்து, மஞ்சள் வஸ்திரம் கொடுத்து, இல்லை சன்னியாசிகளெல்லாம் வஸ்திரம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குவது, உங்களை விட வயது மூதா மூத்தவர்களுக்கெல்லாம் வந்து தேவையான உதவிகளை எல்லாம் செய்வது, அவர்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது சகல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மிக முக்கியமாக வந்து ராகவேந்திர, தத்தாத்திரேயர், தட்சிணாமூர்த்தியெல்லாம் வழிபடுவது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நற்பவி நற்பவி நற்பவி. நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமகா.